Hi, I'm Mrs. Mala Subramaniam from Madurai. அதாவது நிறைய பதிவுகள் போட்டுருக்கேன்ப்பா. நிறைய பேருக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் ஆண்ட முன்னேற்றத்தில் நல்லா சால்வ் ஆயிருக்கு. ஒரு சில பேருக்கு அவளுடைய கர்ம வினை அவள் படணும்னு நேரம் இருந்ததுன்னா கொஞ்சம் டிலே வருது. அதனால வருத்தப்பட வேண்டாம். நான் நிறைய சொல்லியிருக்கேன் எல்லார்ட்டையுமே. வாராகிக்கு வந்துட்டு சக்தி எப்போவுமே ஜாஸ்தி. துர்க்கை, வாராகி, மகாகாளி இவா எல்லாருக்குமே வந்து சக்தி ஜாஸ்தி. நம்ம நினச்சதை உடனே சித்தி அடையக்கூடிய அவளுக்கு நடத்தி வைக்கக்கூடிய சக்தி அவளுக்கு ரொம்ப நிறையாவே இருக்குது. நம்ம பக்கம் நியாயம் இருந்து நம்ம உண்மையாக வேண்டின்றால் மட்டுமே இது சாத்தியம். ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னாக்கா, பஞ்சமி அப்படிங்கிறது வந்துட்டு நிறைய பேருக்கு நான் சொல்லிருக்கேன். இந்த இவளுக்கு வாராகிக்கு உகந்த நாள் வந்துட்டு பஞ்சமி, வளர்பிறை அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி, இந்த 3 நாட்கள் ரொம்ப சிறந்த நாட்கள். மாசத்துல 2 பஞ்சமி வருது ஏகாதசி மாதிரி. நீங்கள் வந்துட்டு எல்லா பஞ்சமிக்கும் எனக்கு கோவிலுக்கு போக முடியல மாமி, நான் வேற நிலைமையில இருக்கேன்னு சொல்லி நிறையா பேர் என்கிட்ட சொல்லியிருக்கேன். அண்ட் அஃப்கோர்ஸ் எனக்கும் நான் டியூட்டி பார்த்துட்டு இருக்கேன். எல்லா பஞ்சமிக்கும் எனக்கு கோவிலுக்கு போக முடியாது, டைம் கிடைச்சா மட்டும்தான் போக முடியும். பட் ஆற்றுலேயே நான் நெய் விளக்கு நிறைய பேர் நான் சொல்லி ஏற்றின்னு இருக்கேன், அது தெரியும் எனக்கு. பட் இருந்தாலும் பஞ்சமி அப்படிங்கிறது வந்துட்டு கோவிலுக்கு போகாமல் ஆற்றுலேயே ஒரு வழிபாடு இருக்குது. எவ்ரி பஞ்சமிக்கு நம்ம ஆற்றுல ஒரு குத்து விளக்கு, அவளுக்குன்னு ஒரு நல்ல ஒரு இல்லை ஆற்றுல இருக்கிற குத்து விளக்கே நல்லெண்ணெயோ இல்லை நெய் இருந்தால் ஏற்றிக்கோங்க பரவாயில்லை, இல்லாட்டி தீபம் எண்ணெய், ஏதாவது ஒரு நல்லெண்ணெய், தீபம் எண்ணெய், இல்லாட்டி நெய் இருக்கு மாமி எங்காத்துலன்னா நெய்யை ஊற்றி ஏற்றுங்கோ. அந்த பஞ்சு திரி போட்டு 5 முக விளக்கு அந்த பஞ்சமி அன்னைக்கு ஏற்றி வாழைப்பழமோ இல்லை சக்கரை பொங்கலோ இல்லை அவளுக்கு பிடிச்ச ஏதாவது இந்த கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, மாதுளம்பழம், இல்லாட்டி செவ்வாழை, அப்படி இல்லாட்டி வேர்க்கடலை, நிறைய இந்த மாதிரி பிடிக்கும் அவளுக்கு. அவளுக்கு பிடிச்சது இந்த மலர்கள், சிகப்பு மலர்கள், அரளிப்பூன்னு பார்த்தீங்களா, அந்த மாதிரி மலர்கள் அது எல்லாத்தையுமே போட்டு அவளுக்கு வந்துட்டு தூப தீபாரதனை எல்லாம் நல்லா காமிச்சு இந்த 5 முக விளக்கை ஏற்றிட்டு நீங்கள் வேண்டின்றேன்னாக்கா 100% நீங்கள் கோவிலுக்கு போய் தெய்வத்தை வேண்டின புண்ணியம் உங்களுக்கு கண்டிப்பான முறையில் கிடைக்கும். நீங்கள் கோவிலுக்கே போண்டா அவளே ஆற்றுக்கு வந்துருவா உங்களை தேடி. அதனால அந்த மாதிரி நீங்கள் பண்ணினேன்னாக்கா கண்டிப்பான முறையில் உங்களுக்கு நல்லது கூடிய சீக்கிரம் நடக்கும். அதாவது கோவிலுக்கு போக முடியுங்கிற பட்சத்தில் தயவு பண்ணி போயிட்டு வந்துடுங்கோ, ரொம்ப விசேஷம். கோவிலுக்கு போயிட்டு வந்தேன்னாக்கா ஒரு 3 பஞ்சமி திதி, ஒரு 5 திதி, அந்த மாதிரி ஒரு கணக்கு வச்சுக்கோங்களேன். கண்டிப்பான முறையில் ஒரு நல்லது கண்டிப்பாக 100% நடக்கும். ஏன்னாக்கா இல்லை மாமி நான் தள்ளி இருக்கேன், நிறைய பேர் என்கிட்ட சொல்கிறக்கா கோவிலுக்கே எனக்கு போக முடியாது மாமி, என் நிலமை அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறக்கா. அவளுக்காக நான் சொல்கிறேன், அந்த மாதிரி கோவிலுக்கு போக முடியாத நிலையில் இருக்கிறவர்கள். எனக்கெல்லாம் டியூட்டியில் லேட் ஆச்சுன்னா சம்டைம்ஸ் ஆற்றுக்கு போகிறதுக்கு 6:30 7 மணிக்கு மேலே ஆகிடும். அதுக்கப்புறம் நமக்கு கோவிலுக்கு போக முடியாது. அந்த மாதிரி ஒரு நிலையில் இருப்பவர்களுக்கு ஆற்றுலேயே போய் இந்த மாதிரி நல்லா கை கால் அலம்பிண்டு, ஈவன் ஆற்றுலேயே நீங்கள் இருக்கேன்னாலும் கூட சாயங்காலம் மஞ்சள் பஞ்ச பிரச்சனை கூட கைகாலம் நன்னா அலம்பி, இல்லை நான் குளிச்சுட்டே பண்ணுறேன்னா ரொம்ப சந்தோஷம், வெல் அண்ட் குட். குளிச்சுட்டு அழகாக அந்த மாதிரி ஒரு 5 முகம் விளக்கு ஏற்றி நெய்லேயோ இல்லை தீபம் எண்ணெய் இல்லாட்டி நல்லெண்ணெய் இந்த மாதிரி இது மூன்றில் ஏதோ ஒன்று 5 பஞ்சு திரி ஞாபகம் வச்சுக்கோங்க. நூல் திரி வேண்டாம், பஞ்சு திரி போட்டுக்கோங்க. போட்டு அழகாக ஊற்றி அழகாக ஏற்றி வைங்கோ. 4 பக்கமும் பொட்டுடுங்கோ. இட்டுட்டு எந்த புஷ்பம் உங்கள் ஆற்றுல இருக்கோ அந்த புஷ்பத்தை நன்னா போடுங்கோ. அவளுக்கு நன்னா பொட்டுட்டு ஃபோட்டோவோ இல்லை சிலையோ இருந்தால் அதுக்கு அழகாக இது பண்ணி அதுக்கப்புறமா உங்கள் ஆற்றுல என்ன நைவேத்தியம் இருக்கோ, எஸ்பெஷலி இந்த நான் சொன்ன மாதிரி ஆல்ரெடி அவளுக்கு பிடிச்சது இந்த மாதுளம்பழம், தயிர் சாதம், பொங்கல், என்ன வேணுமோ நீங்கள் வேர்க்கடலை என்ன வேணுமோ அதை நீங்கள் உங்கள் ஆற்றுல என்ன இருக்கோ அதை நைவேத்தியம் பண்ணி ஒரு 4 குழந்தைகளுக்கோ இல்லை அக்கம் பக்கத்தில் யாருக்கோ கொடுத்துட்டு, இல்லை உங்கள் ஆற்று மனுஷாலே 4-5 பேராக நீங்கள் சாப்பிட்டாலும் நோ ப்ராப்ளம். நன்னா நீங்கள் வேண்டின்றீங்கனாக்க கோவிலுக்கு போன திருப்தி உங்களுக்கு கிடைக்கும். இது கோவிலுக்கு போக முடியாதவாளுக்காக தான் நான் இதை ஸ்பெசிஃபிக்காக இந்த பதிவை நான் போடுறேன். கண்டிப்பான முறையில் கோவிலுக்கு போயிட்டு வந்த ஒரு சக்தியும் ஒரு தெம்பும் நமக்கு கிடைக்கும். தெய்வம் வந்துட்டு அதுவும் வந்துட்டு அவள் அக்செப்ட் பண்ணிப்போம், இவள் பாவம், இவ ஆற்றுலேயே விளக்கேற்றுறான், இவளால் வர முடியல. ஏன்னா தெய்வத்துக்கு தெரியாததுங்கிறது ஒன்றுமே கிடையாது இல்லையா? ஸோ அதனால நம்ம நிலைமை அவளுக்கு தெரியும். ஏன்னா எப்போவுமே நேர்மைக்கும் உண்மைக்கும் வெற்றிக்கும் சத்தியத்துக்கும் கட்டுப்பட்டவள் வாராகி. அவள் தப்புன்னு தெரிஞ்சாச்சுன்னா துவம்சம் பண்ணிடுவோம், அது யாராக இருந்தாலும் சரி. அதனால நன்னா இருங்கோ, எல்லாரும் ஆற்றுலேயே விளக்கேற்றுங்கோ, நன்னா இருங்கோ, சந்தோஷம்ப்பா.